ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இப்போ ஒரு 2-3 விஷயம் நமக்கான விஷயங்கள் வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, நம்மளோட விஜயும் குமரனும் சண்டை போடுற மாதிரி, அது தலையும் புரியாமல் காலும் புரியாமல் சண்டையை போட்டு காவேரியை வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு போயிட்டாங்க. விஜய் பயங்கரமாக அழுறாரு. காவேரினா அவ்வளோ பிடிக்கும் தானே விஜய்க்கு, ஆனால் விட்டுட்டு போயிட்டாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க. காவேரி வாயை திறக்க மாட்றாங்க. விஜய் பயங்கரமாக அழுகிறாருங்க. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். தாத்தா என்ன பண்ணுவார்? மடியில் போட்டு ஆறுதல் தான் சொல்லுவார், அழுகாத விஜய் விடுப்பா அப்படின்னு. ஆனால் விஜய் மேலே என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணார். காவேரி தேவைக்கு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதை வீட்டில் அவங்க சொல்லலை. விஜய் வந்து வீட்டில் சொல்லுன்னு தானே சொன்னார். நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள், விஜய் உன் வீட்டில் பேசுன்னு தானே சொன்னார், வீட்டில் சொல்லிடு அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் விஜய் காவேரி சொல்லாமல் இருந்துட்டாங்க, இவ்வளோ நாள் மறைச்சிட்டாங்க. ஆனால் காவேரி வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கங்க. உண்மையே விஜய் ரொம்ப பாவம் பாவம், தனியாக இருந்து அந்த சீரியல் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா, அம்மா அப்பா இல்லாமல் தாத்தா பாட்டி பக்கத்தில் இருந்து வளர்ந்து லவ் பண்ண பொண்ணு விட்டுட்டு போயிட்டு, அப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை மனசார விரும்பி அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு தான் எல்லாமே அப்படின்னு ஒரு இடத்துல வந்து நிற்கும் போது பிரித்து கூட்டு போயிட்டா என்னங்க கதை? ஒன்றுமே புரியலைங்க. டைரக்டர் சார் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க? பார்த்து பண்ணுங்க. விஜய் அழுக வைக்காதீங்க. எதுக்கு அழுக வைக்கிறீங்க விஜயை?